வணக்கம், நான் வழக்கறிஞர் சுடலைமணி, உங்கள் Seyon சேனலுக்காக.
வணக்கம் சார். இன்னைக்கு நம்ம எந்த டாபிக் பத்தி பார்க்க போறோம்னா வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்ம காவல்துறையினர் அதிகமா வந்து யூடியூபர்ஸ் மேல கவனம் செலுத்துற மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம TTFVasan, IrfanViews, அப்புறம் பார்த்தீங்கன்னா VJSiddhuVlogs, இந்த சேனல்ஸ் மேலாம் வந்து அதிகமாக கேஸ் வர காரணம் என்ன சார்? அதை பத்தி விரிவாக சொல்லுங்க.
நீங்கள் சொல்கிற மாதிரி பொதுவாக வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க மேலே மாத்திரம் வந்து கண்ணாலாம் இருக்கலை. அப்படி பார்த்தா நிறைய யூடியூபர்ஸ் வந்து அவங்க யூடியூப் சேனலில் வச்சு தவறான கருத்துக்கள்லாம் அதிகமாக வெளியிடுறாங்க, ஆபாசமான கருத்துக்கள்லாம் நிறையா வெளியிடுறாங்க. அவங்க மேலேயும் வந்து வழக்குகள் பதிவு செஞ்சு அவங்கள அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போதைக்கு இந்த 3 நபர்கள் மீதான வழக்குகள் பிரச்சனைகள் வந்து பெருசாக பேசப்படுறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது.
இப்போ TTFVasan அவர்கள், VJSiddhuVlogs அவர்கள், அப்புறம் IrfanViews அவர்கள் மூவர் என்ன தவறுகள் சார் செஞ்சிருக்காங்க, அதை பத்தி விளக்கமா சொல்லுங்க.
இப்போ TTFVasan மேலே உள்ள கம்ப்ளைண்ட் என்னென்னா, அவர் வந்து மதுரையில் வந்து போன பேசிக்கிட்டே வண்டியை ரேசிங்கை வந்து ஓட்டியிருக்காருன்னு அவர் மேலே உள்ள கம்ப்ளைண்ட்டு. ஆனால் இப்போ வந்து அவர் என்ன பண்ணாங்கன்னா, அடிஷ்னலாக ஒரு செக்ஷன் IPC 308ன்னு சொல்லிட்டு அது வந்து வரவே செய்யாது. அது வந்து ஒரு ஆளை வந்து வேகமாக ஓட்டி கவனக்குறையை ஓட்டி வேணும்னே இன்டென்ஷனோட வந்து இன்ஜுரி ஏற்படுத்துகிற மாதிரி இருந்தால் தான் 308 பண்ணோம். இவங்க அவசரப்பட்டு டிடிஎஃப் வாசனை ரிமாண்ட் பண்ணணுங்கிறதுக்காக அடிஷ்னலாக 308ஐயும் சேர்த்து போய் ரிமாண்ட் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க. அப்போ மேஜிஸ்ட்ரேட் வந்து வெறும் மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டின் படி வந்து மாத்திரம்தான் பெனால்ட்டி மாத்திரம்தான் போட முடியும் அப்படின்ட்டு அவங்க அப்படியே வந்து ரிமாண்ட் பண்ணாமல் அனுப்பி விட்டாங்க. அதனால் TTFVasan மேலே எந்தவித நான் பெயிலபிள் சார்ஜஸும் வந்து போலீஸால் போட முடியல. விஜய் சித்து வந்து இப்போ கிடையாது. அவரோட மேலே உள்ள கம்ப்ளைண்ட் வந்து அட்வொகேட்ஸ், ஜூனியர் அட்வொகேட்ஸ்ன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து புகார் தனியாக போய் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு டிசம்பர் 2023 உள்ள மேட்ரு, அதை வந்து வீடியோவில் பார்த்துட்டு இவர் வந்து இரட்டை ஆபாச வர்த்தங்களை பேசிட்டு ஃபோன் பேசிக்கிட்டே வாகனம் ஓட்டின மாதிரி இவர் மீது என்னன்னா நான் பெயிலபிள் சார்ஜஸ் வந்து போட முடியாது. இரட்டை வார்த்தைகளை பேசினதுக்கு 294 செக்ஷன் போடலாம் ஐபிசியில். அது எப்படின்னா வந்து அது பெயிலபிள் அஃபென்ஸ் தான், அது ரிமாண்ட் பண்ண முடியாது. ரெண்டாவது விஷயம், ஃபோன் பேசிக்கிட்டே வெஹிக்கிளை ஓட்டினாருங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட்டு, அதுவுமே வந்து பெனால்ட்டி அஃபென்ஸ் தான். இது ரெண்டுமே பண்ண முடியாது. இந்த அட்வொகேட்ஸ் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு விளம்பரத்துக்காக பண்ணாங்களா இல்லாட்டா டிடிஎஃப் வாசனோ மேட்ரோட சேர்த்து இதையும் பண்ணாங்களான்ட்டு வந்து தெரியலை. அதனால் வந்து விஜய் செத்து வந்து ரிமாண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தேர்டு வந்து நீங்கள் கேட்டது வந்து யூடியூபர் இர்பான், அவன் வந்து இந்த ஃபுட்டை வச்சு ரிவ்யூ போடுற நபர். அவர் மேலே ஏற்கனவே வந்து கார் ஆக்சிடெண்ட்டை பற்றியும் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு. அவர் ஆக்சிடென்ட் பண்ணாமல் அப்புறம் வெளியே போயிட்டாரோம். அப்போ அதுலேயும் வந்து என்ன விஷயம்னா, அந்த கார் ஆக்சிடெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு போவோம். அப்போ கூட பெருசாக என்ன பேசுனாங்கன்னா, இவர் ஆக்சிடெண்ட் பண்ணிட்டார், இவர் தான் வெஹிக்கிளை ஓட்டிகிட்டு வந்தார், இவர் மேலே வந்து எந்த வித ஸ்டெப்ஸும் எடுக்கலை இவருக்கு வந்து ஆளுங்கட்சிக்கிட்ட வந்து பழக்கம் இருக்கனால இவரை ரிமாண்ட் பண்ணலான்னு. கார் ஆக்சிடெண்ட்டு ட்ரங்க் அண்ட் ட்ரைவோ இல்லாட்டா வந்து மொபைல் பேசிக்கிட்டு வந்து வண்டி ஓட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டு பண்ணி ஒரு ஆள் இறந்தால் தான் வந்து என்ன செய்ய முடியும்னா ரிமாண்ட் பண்ண முடியும். அது அதர்வைஸ் வந்து 304A தான் மற்ற ஆக்சிடெண்ட்டுக்கு. அது வந்து பெயிலபிள் அஃபென்ஸ் தான். போலீஸ்காரங்க நினச்சா வந்து ஓன் பெயிலில் விடலாம். அதை பேஸ் பண்ணி தான் வந்து ஃபஸ்ட் அஃபென்ஸுக்கு விட்டுருப்பாங்க. ரெண்டாவது இப்போ மெயினாக இப்போ இந்த மாதங்களில் பேசப்படுகிற விஷயம் என்னென்னா, அவருக்கு வந்து அவர் மனைவி வந்து கருத்தரித்ததாகவும் அதை போய் அவர் வந்து துபாயில் வந்து செக் பண்ணிவிட்டு அவர் யூடியூப்பில் வந்து இதை வெளியிட்டதாகவும் ஒரு பிரச்சனை வருது. இப்போ அதில் வந்து சட்டங்களை வந்து என்னென்னு பார்க்கலாம். நம்ம துபாயில் வந்து என்ன செக்ஸ், அதாவது குழந்தை வந்து கருவில் இருக்கிற குழந்தை வந்து என்ன பாலினங்கிறத வந்து செக் பண்ணுறது வந்து அங்கே வந்து அப்பன்ஸே கிடையாது. அங்கே வந்து செக் பண்ணிக்கலாம். இதே நம்ம வந்து மற்ற நாட்டை பார்ப்போம். பக்கத்து நாடான தாய்லாந்து, சிங்கப்பூர் நாட்டுகளில் வந்து நீங்கள் கருவை ஈவன் கருவை கூட கலைச்சிக்கலாம். நீங்கள் வெறும் வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்தியாவில் ரெண்டுமே தடை செய்யப்பட்டது. இதனால் 2017 கூட இந்த மாதிரி ஒரு பெரிய மேட்டர்ஸ் இந்த பீகார், ஒடிசா, அந்த என்ன கிட்டத்தட்ட நார்த் ஈஸ்ட்டு ஸ்டேட்னு சொல்லலாம். அங்கே வந்து அதிகமான பணக்காரங்க என்னென்னா அந்த கருவை கலைக்கிறதுக்கு அந்த மாதிரி வெளிநாடுகளில் போய் வந்து செஞ்சுருக்காங்க. அது பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சட்டப்படி இர்வான் பண்ணது தப்பாக சரியாங்கிற மேட்ருக்கு வரும். இப்போ எல்லார் பார்வையிலும் வந்து டிடிஎஃப் வாசனை வந்து இந்த மாதிரி வந்து கார்னர் பண்ணுறாங்க. ஆனால் விஜே சித்துவையும் இர்பானையும் வந்து எதுவுமே கண்டுக்கிட மாட்டேங்காங்க. இவங்களுக்கு வந்து ஒருவேளை அரசியல் பின்புலம் இருக்குமோன்ட்டு பேசுகிறாங்க. ஆனால் வந்து அவருங்க அரசியல் பின்புலம் இருக்குது இல்லைங்கிறத விட்டுறோம். நம்ம ஏற்கனவே விளக்கம் கொடுத்த மாதிரி விஜே சித்துக்கு வந்து அவருக்கு வந்து பெயிலபிள் அஃபென்ஸில் உள்ள மேட்டர் தான். அதனால் ரிமாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அவரை விட்டுருங்க. ரெண்டாவது இர்பான் மேட்டருக்கு நம்ம வந்தோம்னா லீகலி அந்த ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த கருவை வந்து இந்தியாவில் செக் பண்ணுறவங்களுக்கு வந்து அவங்க வெளியிடலாமா வெளியிடக்கூடாதா, வெளியிட்டால் என்ன அஃபென்ஸுங்கும்போது எனி பெர்சன் நோ பெர்சன், அந்த எனி பெர்சனுங்கிற பதத்தில் வந்து இர்பான் வருவாரா வரமாட்டாரான்னு இவங்க வந்து அதிகாரிகள் போர்டில் உள்ள அதிகாரிகள் வந்து என்ன யார்கிட்ட மெடிக்கல் போர்டில் உள்ள அதிகாரிகள் வந்து பிபிட்ட வந்து செக் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து அவரை ரிமாண்ட் பண்ணலாம், பண்ணாமல் விட்டுருக்காங்க. சாரி, ரிமாண்ட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. அவர் நம்மளுக்கு எனக்கு காமனாக என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, அவர் சட்டத்திலேருந்து வந்து இந்தியாவில் வந்து தண்டிக்க வந்து வாய்ப்பு கிடையாது அவர் வெளியிட்டாலும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, நான் விழிப்புணர்வுக்காக வந்து இந்த வீடியோ வெளியிட்டேன் அப்படின்ட்டு. துபாயில் வந்து உங்களுக்கு தண்டிக்கக்கூடிய சட்டங்கள் கிடையாது, சரி. ஆனால் நீங்கள் இந்தியாவிலேருந்து துபாய்க்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு மேட்ரை, இந்தியாவில் தடை செய்யப்படுற மேட்ரை உங்கள் யூடியூப்பை வந்து லட்சக்கணக்கான பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி நான் விழிப்புணர்வுக்காக வெளியிடுறாங்கிறது என்ன வந்து முட்டாள்தனமான விஷயம்னு எனக்கு தெரில. இது எப்படி நீங்கள் வந்து விழிப்புணர்வு இதில் எப்படி ஏற்படுத்த முடியும்? இப்போ உங்களுக்கு நீங்கள் என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்தினதில் ஒரு விஷயம் வந்து இந்த மேட்ரு தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். துபாயில் போனால் குழந்தையோட வயிற்றில் உள்ள இருக்கிற கருவில் இருக்கிற குழந்தையோட செக்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு, மற்ற நாட்டுக்கு போனால் இதை கலைச்சிக்கலாங்கிற விவரமும் இப்போ வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இதான் அவங்க வந்து முறையான ஒரு விழிப்புணர்வான விஷயமா? சட்ட ரீதியாக நீங்கள் தண்டிக்கப்படாட்டிலும் நீங்கள் பண்ண விஷயம் தவறு தான். கிட்டத்தட்ட நம்மளுடைய கன்க்ளூஷன் என்னென்னா, 3 பேருமே தண்டிக்கப்பட நான் பெயிலபிள் அஃபென்ஸில் தண்டிக்கக்கூடிய தவறுகளை செய்யலை. அதனாலுமே 3 பேருமே வந்து ரிமாண்ட் செய்ய முடியாது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.